நல்லிணக்கம் என்ற பெயரில் மாற்று மதத்தினர்களின் வணக்கஸ்தலங்களை சுத்தம் செய்யலாமா? உதாரணமாக வெள்ள அனர்த்தத்தின் போது சுத்தம் செய்வது போல. இன்று நல்லிணக்கம் பிழையான கோணத்திலே நோக்கப்படுகின்றது. நல்லிணக்கம் என்ற பெயரிலே இணை வைப்புக்கும் ஷிர்க்குக்கும் ஹராத்துக்கும் துணை போகக்கூடிய பல உலமாக்களையும் சகோதரர்களையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நல்லிணக்கம் என்பதை நாங்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மாற்று மதத்தவர்களோடு நல்லிணக்கம் என்பது மனிதாபிமான விடயங்களிலே அவர்களோடு நல்லிணக்கமாக நடந்து கொள்ளலாம். பசி ஏற்பட்டால் உணவு அளிப்பது, தாகித்தால் தண்ணீர் கொடுப்பது, நோய் ஏற்பட்டால் விசாரிக்க செல்வது, நோய் ஏற்பட்டால் காப்பாற்றுவது, மரணச் சடங்குகளுக்கு செல்வது, திருமண விருந்துக்கு செல்வது, இவ்வாறு அன்றாட மனிதாபிமான விடயங்களிலே தான் நல்லிணக்கமாக செயல்பட முடியுமே தவிர இதற்கு மாற்றமாக ஒருபோதும் இணை வைப்புக்கோ சிறுக்கான காரியத்துக்கோ ஒரு ஹராமான காரியத்துக்கோ துணை போக முடியாது. ஆனால் இன்று இதை விளங்காமல் என்ன செய்கின்றார்கள்? சிறுக்கான விடயத்திலேயும் நல்லிணக்கம் என்ற பேரிலே கலந்து செயல்படுகின்றார்கள். இந்த வெசக் வரும் பொழுது அவர்களுடைய அந்த வெசக்கூடுகள், அதாவது அவர்கள் வணக்கத்துக்காக செய்யக்கூடிய அந்த வெசக்கூடுகளை பள்ளிவாசல்களிலே தொங்க விடுகின்றார்கள். அவர்கள் அந்த வெசக் தினத்திலே தன்சல் கொடுப்பது போல, அந்த அவர்களுடைய கடவுளுடைய பேரிலே தன்சல் கொடுப்பது போல இவர்களும் தன்சல் கொடுக்கின்றார்கள். அதே போன்றுதான் இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது அவர்களுடைய மனிதாபிமான ரீதியிலே அவர்களுக்குரிய உதவிகளை செய்யலாம், அவர்களை காப்பாற்றலாம், சாப்பாடு கொடுக்கலாம், தண்ணீர் கொடுக்கலாம், இவைகளை செய்யலாம். ஆனால் அவர்களுடைய வணக்க ஸ்தலங்களை போய் துப்புரவு செய்து கொடுப்பது, அதை புனர் நிர்மாணம் செய்து கொடுப்பது, இதுவெல்லாம் சிறுக்குக்கு துணை துணை போகக்கூடிய ஹராமான செயல் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். ஆனால் இன்று மத நில மத நல்லிணக்கம் என்ற பேரிலே இவ்வாறான சிறுக்கான காரியங்களை தொப்பி போட்ட ஜுப்பா போட்ட எங்களுடைய சகோதரர்களும் செய்து கொண்டிருப்பதுதான் மிக மிக கவலையான விடயமாக இருக்கின்றது. எனவே நல்லிணக்கம் என்ற அடிப்படையிலே எது கூடும் எது கூடாது என்பதை நாங்கள் புரிந்து செயல்பட வேண்டும். அதுவல்லாமல் ஹராத்துக்கும் சிறுக்குக்கும் நாங்கள் துணை போகக்கூடாது என்பதை புரிய வேண்டும். இது சம்பந்தமாக இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய உம்மிலே சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு முஸ்லீம் ஒரு வணக்கஸ்தலத்தை கட்டுவதற்கு ஒரு தச்சனாக அல்லது ஒரு கட்டுமானம் கட்டக்கூடியவனாக இருப்பது கூடாது. அவ்வாறு செய்வதை நான் வெறுக்கிறேன் என்று சொல்கின்றார்கள். ஏனெனில் இது அவர்களுடைய வணக்கத்துக்கு உதவுவதற்கு சமமானது என்று சொல்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இதை ஷாஃபி இமாம் அவர்கள் ஹராமானது என்று சொல்கின்றார்கள். இதை பற்றி இமாம் சுபுக்கி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும் பொழுது, ஒரு வணக்க ஸ்தலத்தை கட்டி கொடுப்பது ஏகோபித்த முடிவின் பிரகாரம் ஹராமான விடயமாக இருக்கின்றது. அதே போன்றுதான் அதை புனர்நிர்மாணம் செய்து கொடுப்பதும் ஒரு ஹராமான விடயம் என்பதாக இமாம் சுபுக்கி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இதே போன்றுதான் அல் மௌசுவத்துல் ஃபிக்ஹியா என்ற நூலிலே சொல்லி காட்டுவதாவது, பெரும்பான்மையான அறிஞர்களுடைய அதிகமான ஃபுகஹாக்களுடைய கருத்து என்னவெனில், ஒரு முஸ்லிமுக்கு ஒரு வணக்கஸ்தலத்தை கட்டுவதற்கு ஒரு தச்சனாகவோ அல்லது ஒரு கட்டுமான பணியாளராகவோ அல்லது வேறு வகையிலோ உதவக்கூடாது. இவ்வாறு உதவுவது பாவத்துக்கு துணை போவதாகும். அதாவது அதிலேயும் அவர்களுடைய பிழையான அந்த மார்க்கத்துக்கு உதவி செய்வதாகும் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் ஹராத்த ஹராமான விடயத்துக்கு துணை போகக்கூடாது என்பதை புரிய வேண்டும். இதிலே இவ்வாறு ஒருவர் போய் ஒரு வணக்கஸ்தலத்தை துப்புரவு செய்து கொடுத்தார் அல்லது புனர்நிர்மாணம் செய்து கொடுத்தார், இதனால் சிறுக்கு ஏற்படுமா, இணை இணை வைப்பு ஏற்படுமா என்று பார்க்கும் பொழுது அங்கே அவர் செஞ்ச அந்த செயல்தான் ஹராமானதாக கருதப்படுமே தவிர அவர் இணை வைத்தவராக கருதப்பட மாட்டார். ஆனால் அந்த செயலை பொருந்தி கொண்டு, அதாவது இவ்வாறு இந்த சிலைகளை புனர்நிர்மாணம் செய்து கொடுப்பது, இந்த ஆலயங்களை புனர்நிர்மாணம் செய்து கொடுப்பது, ஒரு அதை அதை வந்து வழங்குவதற்கான உதவிகளை செய்து கொடுப்பது ஒரு நல்ல விடயம் என்று பொருந்தி கொண்டு செய்வாரானால் மட்டுமே அது குஃப்ரை ஏற்படுத்தும். அவ்வாறு பொருந்தி கொள்ளாமல் அது பிழை என்று நம்பிக்கொண்டு அங்கே உதவி செய்வாரேயானால், அங்கே அந்த புனர்நிர்மாணம் செய்து கொடுப்பாரேயானால் அது ஹராமான விடயம் என்பதையும் அறிஞர்கள் சொல்லித் தருகின்றார்கள்.